ஆஸ்ட்ரோவிட் ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்ட்ரோவிட்டில் ஆன்மீகம் சம்பந்தமான எத்தனையோ விஷயங்கள் சொல்லி வந்தாலும் கூட ஜோதிடம், அதிலும் சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வு. தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட ஜோதிடத்தை நோக்கி கண் நகர்வதை நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் வெறும் ஜோதிட நம்பிக்கை மட்டும் தருவதில்லை, நமக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குது, எத்தனை துன்பங்கள் துயரம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன வலிமை தருகின்றது. உதாரணமாக ஒரு விளக்கு எரியுது, ஒரு நெருப்பு இருக்குது, அதை தொட்டால் சுடும்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தொட்டு தான் பார்ப்பேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அனுபவத்தை அற்புதமான ஒரு பாடமாக நடத்துவது தான் ஜோதிடம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பார்வை கிடைக்காதா, இந்த பார்வைக்காக காத்திருந்த ஒரு நிகழ்வு தான் நவகிரகத்தினுடைய நாயகன், நவகிரகத்தின் குருவாகிய குருவின் பார்வை, குரு பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி மட்டும்தான். கடந்த காலங்களில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் கடந்தோம். கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தொம்போது நாட்கள் குரு பகவானுடைய பார்வை கடகராசியிலே பரப்போகின்றது. குறிப்பாக கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது சந்திரன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய ரெண்டுக்குரிய அந்த சந்திரனினுடைய ஆதிக்கத்திலே பிறந்த உங்களுக்கு என்னென்று சொல்வது, மனத்தை பிறருடைய மனதை மட்டுமல்ல உங்கள் மனத்தையும் வசப்படுத்துகின்ற ஆற்றல் மிக்கவர்கள், பிறருக்கு மனதறிய தீங்கு இழைக்காதவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை உங்கள் வாழ்வு ஏனோ சந்திரனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை தேய்பிறை என்பது போல இன்பமும் துன்பமும் கலந்தே வந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணி அளவில் குருவை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். அந்த ரிஷபத்துக்கு ஒரு பெயர்ச்சியாவது குருவின் பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு. குருவுக்கு வேண்டுமானால் ரிஷ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய களத்திரகாரகன் பகையாக இருக்கலாம். அசுர கிரகமாகிய அசுர குருவாகிய குரு சுக்கராச்சாரியாருக்கு பொறுத்தவரை குரு பகையிலும் இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு பிறகு பகைவனுடைய வீட்டுக்கு நாம் செல்வது போல தான், பகை வீட்டில் சென்று அவனோடு உரையாடுவது போல தான், அவனோடு உணவு சாப்பிட்ற மாதிரி தான். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு வலுவான வார்த்தை, சிங்கத்தை அதன் குகையில்.
சந்திக்கின்ற ஒரு திறன் தான், திறமை தான், அறிவு தான், ஆற்றல் தான், மனோ திடம் தான். அந்த நிகழ்வு கடகராசிக்கு நிகழப்போகின்றது. காரணம் சந்திரனுடைய ஆதிக்கம். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா அது குரு தான். அது அது மட்டும் கிடையாது, ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் குரு பகவான் வரப்போகின்றார். அது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். தட்டு தடுமாறி நடந்தவங்க வாழ்வு, தொழில், குடும்பம் அத்தனையிலும் மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிலை. எதை இழந்தீர்கள், எப்படி இழந்தீர்கள், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் தரப்போகிறார். அந்த பதினாறாம் வீட்டிலே அவர் வருவது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகளை எல்லாம் முழுமையாக தீர்த்து நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை குரு பகவான் அமைத்து தருகின்றார். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மனசை தவறான பாதையை நோக்கி நகர்த்துகின்ற இல்லை ஒரு ஆசைப்பட்டு அதீத ஆசையின் காரணமாக பேருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ராகு அமைத்து தந்து விடுவாரோ என்ற ஒரு பயம் இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், உடல் ரீதியாக மன ரீதியாக. அது மட்டும் கிடையாது, லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய குரு அழுத்தில் குரு பகவான் மூணு அஞ்சு ஏழு ஆகிய இடங்களை அவர் பார்வை செய்வதனால ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொருடைய நிலைக்கும் தொழில், வாழ்க்கை, குடும்பம், அயல்நாடு யோகம் அத்தனைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்படுகின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரப்படுகிறது. குறிப்பாக வெற்றியை தரப்போகின்றது. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட மங்களகரமான நிகழ்வு உங்கள் இல்லத்தில் இனி நடைபெறப் போகின்றது. திருமண யோகம், அந்த திருமண காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பலம் உங்களுக்கு அமைத்து தருகிறது. அது மட்டும் கிடையாது, ராசிக்கு மூணில் யோக ராசிக்கு மூணை பொறுத்த வரைக்கும் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது, ஒன்பதில் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம ஒன்று சொன்ன மாதிரி தான், நீங்கள் வெளியூர் போனாலும் சரி, வெளிநாடுகளுக்கு சென்றாலும் சரி, வெளிமனிதருடைய தொடர்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு ஜாமீன் கொடுக்கறதோ அவருக்கு உதவி செய்கிறேன் என்று தேவையில்லாத வம்பு வழக்குகளை மாட்டிக்காதீங்க. தனக்கு முன்புதான் தானம் தானம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனசு தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக. ஏன்னா ராசிக்கு அஷ்டமஸ்தானம் எட்டாம் வீட்டில் அஷ்டம சனி நடப்பதனால பொருளாதார நிலை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால ஒரு சீரான முறையில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் அருகே இருப்பதனால அற்புதமாக இருப்பதனால நில சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். ஓரடி மண்ணாவது சொந்த இடம் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கடகராசிக்கு அமைத்து தருவார். ஒன்று சொல்லிக்கொள்கிறேங்க, இது வரைக்கும் அஷ்டம சனிங்க வீண் பழி பாவங்களை தந்துவிடும். அது என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியில் அலறி துடித்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன். கவலையே பட வேண்டாம். குரு பார்க்க கோடி நன்மை. குருவின் பார்வை சனியின் பார்வையை தடுத்து நன்மைகளை நோக்கி நகர்த்தி தரும். அதே நேரம் அஷ்டம சனி நடப்பதனால திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே இருக்கின்ற பாதசனீஸ்வரருக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவானுக்கு ஒரு மிகப்பெரிய கும்பாபிஷேகம் இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. குருமை குருவினுடைய முழுமையான பார்வையை பெறுவதற்கு இந்த குடும்ப கும்பாபிஷேகத்தில் குடும்பத்தோடு நீங்கள் கலந்துக்கணும்.